السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما لنا, எங்களுக்கு என்ன ஆனது? லா நுஃமினு பில்லாஹி வமா ஜாஅனா மினல் ஹக், அல்லாஹுவின் புறத்திலிருந்து நேரான இன்னும் உறுதியான இந்த வேதம் வந்த பின்பும் நாங்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்ளாமல் இருப்பதற்கு எங்களுக்கு என்னதான் நேர்ந்தது? வனத்மஉ, நாங்கள் ஆசைப்படுகிறோம், ஐயுதுகிலனா, அல்லாஹ் எங்களை நுழைவிப்பதற்கு, ரப்புனா மஅல் கௌமி ஸாலிஹீன், எங்களை நல்லடியார்களின் கூட்டத்தில் சேர்ப்பதற்கு நாங்கள் ஆசைப்படுகிறோம் என்று அந்த நஜ்ஜாசி மன்னரும் அவர்களை சார்ந்தவர்களும் சொல்லக்கூடியதாக அல்லாஹ் சொல்றான். அபிசீனியாவினுடைய நாட்டு மன்னர் நஜ்ஜாஷி மன்னர் அவர் ஈமான் கொண்டதாகவும் அவர் சம்பந்தமாக இறங்கப்பட்ட ஆயத்துகள் இந்த ஆயத்துகள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதாவது நல்லடியார்களோடு நாங்கள் சேர விரும்புகிறோம் என்று இந்த இடத்துல அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்பொழுது நாங்கள் உயிர் வாழக்கூடிய இந்த காலம் நாங்கள் உங்களை பார்க்கிறோம், உங்களுக்கு பின்னால் தொழுகிறோம், உங்களது போதனைகளை நேருக்கு நேராக கேட்கிறோம், இவ்வாறு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஆனால் மறுமை நாள் வந்தா நீங்க உயர்ந்த அந்தஸ்துல இருப்பீங்க, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இன்னும் நபிமார்களோடு இருப்பீங்க. இப்போ சாதாரண மக்களாகிய நாங்கள் உங்க கூட இருக்கிறோம், மறுமை நாள்ல நாங்க எப்படி உங்களை பார்க்கிறது அப்படின்னு கேட்டாங்க அந்த சஹாபி. கேட்ட உடனே அப்பந்தான் அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை இறக்குனா, சூரத்துன் நிசால உள்ள ஆயத்து, வமன் யுத்திஇல்லாஹ வர் ரசூல் ஃபஉலாயிக அல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். யார் அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடந்தார்களோ அவர்கள் மறுமை நாளில் நபிமார்களோடு இன்னும் இறைநேசர்களோடு அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதான ஷஹீதுகளோடு அவர்கள் மறுமை நாளில் இருப்பாங்க. அந்த நட்பு தான் இருக்கிறதுலே சிறந்த நட்பு என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னொரு நேரத்துல ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் மத்த ஸாஆ, கியாமத்து நாள் எப்ப வரும் அப்படின்னு கேட்டாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எப்ப கேட்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்காண்டி முஸல்லாவுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நிப்பாட்டி, யார சொல்லா கியாமத்து நாளை பத்தி இவ்வளவு காலம் சொல்றீங்க, இவ்வளவு திடுக்கங்கள் இருக்கும், இவ்வளவுப்பட்ட ஃபித்னாக்கள் உண்டாகும் சொல்றீங்க, ஒருவிட அந்த கியாமத்து நாள் எப்ப வரும் மத்த சான்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லலை, தொழுகைக்கு போயிட்டாங்க, முஸல்லாவுக்கு வந்துட்டாங்க. தொழுது முடிஞ்ச உடனே என்னிடத்தில் இந்த கேள்வியை கேட்ட நபர் யாருன்னு கேட்டாங்க. உடனே அந்த சஹாபி நான் தான் யாரும் சொன்னேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்க அப்படி அந்த கியாமத்தை பொறுத்து இப்படி கேள்வி கேட்கிறீர்களே, அதுக்கு நீங்க அப்படி என்ன அமல் செஞ்சிருக்கிறீங்க? கியாமத்துக்காண்டி நீங்க உலகான ஆர்வமா கேள்வி கேட்கிற நீங்க அதுக்கு என்ன அமல் செஞ்சிருக்கிறீங்க? அந்த சஹாபி என்கிட்ட ஒண்ணும் இல்லை யாரும் சொன்ன, என்கிட்ட ஒண்ணும் இல்லை, நான் அல்லாஹுவையும் அவனுடைய ரசூலாகிய தங்களையும் பிரியப்படுறேன் அப்படின்னா. வேற அமல் இன்னும் ரெண்டாவது அமல் என்னன்னு கேட்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்கிட்ட அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லை, நான் அல்லாஹுவையும் ரசூலையும் பிரியப்படுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அல் மர்உம் அமன் அஹ்பப்த, நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களோட நீங்கள் மறுமையில் இருப்பீர்கள். இந்த இடத்துல அவர்கள் நல்லடியார்கள் சொல்லக்கூடிய வாசகத்தை அல்லாஹ் சொல்றான். வ நத்மஉ, நாங்கள் ஆசைப்படுகிறோம், ஐ யுத்ஹிலனா, அல்லாஹ் எங்களை நுழைவிப்பதற்கு, ரப்புனா மஅல் கௌமி ஸாலிஹீன், நல்லடியார்களினுடைய கூட்டத்தோடு எங்களை சேர்த்து வைப்பதற்கு நாங்கள் நாடுகிறோம் என்று அல்லாஹ் தாலாவிடத்திலே துஆ செய்வதாக அல்லாஹ் இங்கு பதிவு செய்கிறான். இருக்கிறதுலேயே நல்ல நட்பு, நட்புங்கிறத தாண்டி நம்மை பக்குவப்படுத்துவதற்கு நமக்கு ஒரு தோழமை தேவை. இபாதத் ரீதியாக நமக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறது மாபெரும் ஒரு மடமைத்தனம். எப்பொழுதுமே யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய இறைநேசராக இருந்தாலும் அவரை பக்குவப்படுத்துவதற்கு ஒரு நல்லடியார் தேவை. ஏன் தேவைன்னா, நம்முடைய உள்ளம் நமக்கு எதை கற்பிக்கும்னா, நீ நேரான பாதையில இருக்கிற, நீ தான் சரியான விஷயத்துல இருக்கிற என்ற விஷயத்தின் மூலியமாக நமது உள்ளம் நமக்கு பெருமையை ஊட்டிக்கிட்டே இருக்கும். நீ ரொம்ப தெளிவா இருக்கிற, நீ தான் சரியான கோட்பாட்டுல இருக்கிற என்ற எண்ணத்தை நமது உள்ளமும் ஷைத்தானும் நமக்கு தந்து கொண்டே இருக்கும். அந்த நேரத்துல நம்மை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒருவர் நமக்கு தேவை. அதாவது நம்ம எல்லாம் கற்றறிஞ்சிட்டோம் அப்படின்னு எங்க உஸ்தாது போய் சொன்னா இந்த மாதிரி இப்படி இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு பக்குவப்படுத்துவாங்க. உனக்கு நீ தான் பெரியவர், உனக்கு எல்லாம் தெரியுதுங்கிற ஒரு எண்ணம் வருதா, போயிட்டு பாத்ரூமை கழுவுமா, போய் கழிவறையை போய் கழுகு. அதை கழுவும் போது உனக்கு தெரிஞ்சிடும். அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, மனிதனுக்கு ஏன் தான் பெருமை வருகிறது? பிறக்கும் பொழுது பிறந்துட்டான், வஃபாத் ஆகும் பொழுது வஃபாத் ஆகணும். இதற்கு இடைப்பட்ட இந்த காலங்களில் அவன் நஜீஸை சுமந்துக்கிட்டு இருக்கிறான். மனிதனுடைய பட்டப்பெயர்கள்ல இன்னொரு பெயர் ஹாமிலும் நஜீஸ், நஜீஸை சுமக்கக்கூடியவன். நஜீஸை சுமந்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு நேரமும். இந்த நஜீஸை சுமக்கக்கூடியவனுக்கு இவ்வளவு பெருமையும் அகங்காரமும் தான் பெரியவன் என்ற இந்த மமதையும் தேவையா? அப்போ ஹஜரத் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ போய் கிளீன் பண்ணு, உனக்கு அதனுடைய மற்ற விஷயங்கள் நீ பெரியவன் என்ற அகங்காரம் உன்னை விட்டு நீங்கும். என்ன நான் பெரியவன், என்ன பெரியவனாக இருந்தாலும் நம்முடைய நிலைமை என்னது? நம்ம நஜீஸ், நம்ம நஜீஸை சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்மளை எல்லாம் பாதுகாக்கணும். இப்படிப்பட்ட நல்லடியார் நமக்கு கிடைப்பது. அதனாலதான் அந்த சஹாபிகள் கேட்கிறாங்க, யாரும் சொல்லி இப்ப நாங்க உங்க கூட இருக்கிறோம், மறுமை நாள நாங்க வந்து என்ன செய்வோம்? அப்படின்னா அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கலாம். மறுமை நாள்ல நீங்க யாரை நேசிக்கிறீங்களோ, யாரை பின்பற்றி வாழ்ந்தீர்களோ அவர்களோடு நீங்கள் இருப்பீங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இவ்வாறு ஆசைப்பட்ட அவர்களது வார்த்தைக்காக வேண்டி ஃபஅஸாபஹுமுல்லாஹு பிமா காலு, அவர்கள் இவ்வாறு கூறியதன் காரணத்தினால். அல்லாஹ் இந்த இடத்துல என்ன வார்த்தையை சொல்லல, அபிமா அமிலு, அவர்கள் அமல் செய்த காரணத்தினால்னு சொல்லல. அதுக்காண்டி அமல் செய்யக்கூடாதுன்னு அல்ல, அமல் ஒரு பக்கம் இருக்குது, அதே நேரத்துல தன் அல்லாஹ் மேலேயும் ரசூல் மேலேயும் அன்பு ஒரு பக்கம் இருக்குது. இந்த அமலை விட அன்பு ஒரு பக்கம் முந்திரும், அகாயிது கொள்கை ஒரு பக்கம் முந்திரும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒருத்தர் அல்லாஹ் தாலா நம்மளை பார்க்கறது நம்மளுடைய அன்பையும் நம்ம கல்வையும் தான். ஒருத்தர் நல்லா ஒரு 60 வருஷம் வாழ்றாரு. விஸ்வநாதன் சொன்னாங்க, ஒரு மனிதர் நன்கு தொழுகிறார், இபாதத் செய்கிறார், மற்ற எல்லா அமலும் செய்கிறார். தனது வஃபாத்திற்கு கொஞ்சம் முன்னால் அல்லாஹ்விற்கு பிரியமில்லாத ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விடுகிறார். இவனை வணங்கி எனக்கு என்ன கிடைச்சிச்சுன்ட்டார். 60 வருஷம் அல்லாஹ்வை வணங்கியிருக்காரு, எல்லா விதமான இபாதத்து, ஹஜ்ஜு, உம்ரா, சதகா, தான தர்மம் எல்லாம் செஞ்சிருக்கிறார். வஃபாத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இவ்வளவு வணங்கி எனக்கு என்ன செஞ்சான், வாழ்நாள் முழுக்க கஷ்டத்துல இருக்கிறேன், அவன் பாருங்க ஹராமான தொழில் பண்றான், அவன் நல்லா இருக்கிறான், அவன் சூப்பரா இருக்கிறான். சொந்தக்காரங்களை பார்த்து சொல்லுவாங்க, எவ்வளவோ ஹராமான தொழில் பண்ணுவாங்களா நல்லா இருக்கிறாங்க, நான் அல்லா அல்லான்னு இருந்தேன், அல்லாஹ் என்னை இவ்வளவு சோதிக்கிறானே. இந்த ஒரு வார்த்தை போதும், அவர் நரகத்துக்கு போறதுக்கு ரொம்ப வார்த்தை வேண்டாம், இந்த மொத்த அமலையும் எது அழிச்சிரும், அந்த ஒரு வார்த்தை அழிச்சிரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு வார்த்தையின் காரணமாக நரகத்தின் நெடும் தூரத்திற்கு ஒரு மனிதர் தள்ளப்படுவார். யாரு? இந்த மாதிரியான வார்த்தைகளை நிராசையினால மட்டுமல்ல, அல்லாஹ்வின் மீது கொண்ட வெறுப்புல இந்த வார்த்தையை பயன்படுத்தும். அதே நேரத்தில் இன்னொரு அதே ஹதீஸினுடைய தொடர்ச்சியில சொல்றாங்க, ஒரு மனிதர் வாழ்நாள் முழுக்க என்ன செஞ்சிருப்பாரு, ஏதாவது ஒரு லலாலத்துல பாவத்துல வாழ்ந்திருப்பார்.
வாழ்ந்திருப்பார். அல்லாஹு தாலா அப்படி பாவத்தில் வாழ்ந்த அந்த மனிதர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாத்த வத்தன ரஜுலும் முஸ்லிமன், ஒரு மனிதர் முற்றிலுமாக அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்து திடீர்னு அவருக்கு ஒரு ஞாபகம் வருது, நம்ம இப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே, திடீர்னு நமக்கு மவுத் வந்தா என்ன ஆகும், அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறானே அப்படிங்கிற உணர்வு கொண்டு பள்ளிவாசலுக்கு வந்துட்டார். லிஸ்ஸலாத்தி வ திக்ரி, அல்லாஹ்வை தொழுவதற்காக வேண்டியும் திக்ரு செய்வதற்காக வேண்டி திடீர் அவரை பார்த்த மக்கள் சொல்லுவாங்க, மலைக்கு கூட பள்ளிவாசலுக்கு ஒதுங்க மாட்டாருங்க, அப்படிப்பட்ட ஒரு திடீர்னு வந்துட்டார். அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருவாங்க, விஸ்வாசம் சொன்னாங்க, அவர் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஏதாவது வார்த்தையை சொன்னார்னா, எப்படிப்பட்ட வார்த்தை, வாழ்நாள் முழுக்க யா அல்லாஹ்வே என்னை மன்னிச்சிடு, இத்தனை நாள் நான் உனக்கு புறம்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன், என்னை நீ மன்னிப்பியா அப்படின்னு உரிமையா ஏதாவது ஒரு வார்த்தையை கேட்டுட்டாரு. அந்த ஒரு வார்த்தை அவரை சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்துல சேர்த்து வைக்கும். இப்ப இந்த இடத்துல நம்ம எதை கணக்கு வைக்கிறது? அமலை வைக்கிறதா, அன்பை வைக்கிறதா, அந்த வார்த்தையை வைக்கிறதா? இது அப்ப மொத்த, அதாவது நம்ம இந்த விளங்கும்படி சொல்றதா இருந்தா, ஒரு மனிதர் 60 வருஷம் ஒரு மனைவியோட வாழ்றார். ஏற்கனவே சொல்லியிருப்போம், 60 வருஷம் வாழ்றார். 60வது வயசுல என் மனைவிக்கு எனக்கும் பிடிக்கல அப்படின்னு மனைவியை தலாக் விட்டுட்டார். அடுத்த நாளே அவர் தலாக் விட்டவர் இறந்து போயிட்டார். அடுத்த நாளே தலாக் விட்ட மனிதர் இறந்து போயிட்டார். இந்த அம்மாவுக்கு தலாக்கு ஆகி என்ன ஆயிடுச்சு? இப்போ இந்த மனிதருடைய சொத்துல இருந்து அந்த அம்மாவுக்கு ஒரு பங்கும் கிடைக்காது, ஒரு பங்கும் கிடைக்காது. அதே இது ஒரு மனிதர் 60வது வயசுல ரெண்டாவதா ஒரு கல்யாணம் பண்றாரு. காலையில கல்யாணம் பண்றாரு, ஒரு 10 மணிக்கு கல்யாணம் பண்றாரு, 12 மணிக்கு வஃபாத் ஆயிட்டார். 12 மணிக்கு வஃபாத் ஆயிட்டார். இப்போ சொத்து பங்கு வைக்கப்படுது. ஒரு 100 கோடி ரூபா சொத்து இருக்கு. அந்த அம்மாவுக்கு என்ன ஆகும்? சொத்துல மனைவிங்கிற அடிப்படையில பங்கு போகும். மூத்த தாரத்தின் மக்கள் வந்து சொல்ல முடியாது, ஏங்க 10 மணிக்கு தான் கல்யாணம் ஆச்சு, 12 மணிக்கு இறந்து போயிட்டாரு, இப்ப இதுல எதுக்கு வந்து கூலி? 10 மணிக்கு கல்யாணம் ஆனாலும் 12 மணிக்கு அவங்க வஃபாத் ஆனாலும் அவங்களுக்கான சொத்தை கொடுக்கணும். அதாவது இங்க எத்தனை வருஷம் அமல் செய்யறோம், எத்தனை வருஷம் இருக்கிறோங்கிறதல்ல, என் மனம் கபில் தூ நிக்காகலான்னு சொல்லிச்சு பாருங்க, நான் இவளை என் மனைவியாக ஏற்றுக்கொண்டேன், இவளை என் மனைவியிலிருந்து விலக்கி விட்டேன், இதுக்கு தான் கூலி. அல்லாஹு தாலா நம்முடைய கல்பத்தான் பார்க்கறான். அல்லாஹு தாலா நமது வெளி தோற்றங்களையோ நம்ம என்ன அமல் செய்யறோம், அந்த அமல்கள்ல என்ன பிரதிபலிப்பு இருக்கு. அல்லாஹு தாலா இங்க அதான் சொல்றான், ஃபஅஸாபஹுமுல்லாஹு பிமா காலு, அவர்கள் இந்த வார்த்தையை சொன்ன காரணத்தினால் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா. அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொர்க்க சோலைகளை கொடுப்பான். எப்படிப்பட்ட சொர்க்கம்? அந்த சொர்க்கத்திலே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்குமே, பாலாறு, தேனாறு, மது ஆறு என்று எல்லா விதமான சொர்க்கத்தினுடைய இன்பங்களினுடைய ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்குமே. அந்த சொர்க்கத்திலே ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக இருப்பார்கள். எப்படி இருப்பாங்க? நிரந்தரமா. இங்க உள்ள மாதிரி டெம்பரவரியா 60க்கு 70க்கு இடைப்பட்ட காலம் கிடையாது, நிரந்தரமாக இருப்பார்கள். வதாலிக ஜஸாஉல் முஹ்சினீன், இதுதான் நன்மை செய்யக்கூடியவர்களினுடைய கூலியாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, வல்லதீன கஃபரு வ கஸ்ஸபு பி ஆயாத்தினா, யார் அல்லாஹுவை மறுத்து அவனை பொய்ப்படுத்தி அவனுடைய அத்தாட்சிகளை மறுத்து பொய்ப்படுத்தினார்களோ, உலாஇக அஸ்ஹாபுல் ஜஹீம், அவர்கள்தான் நரகத்திற்குரியவர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த ஆயத்துகளிலிருந்து என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கேட்டிருக்கிறோமோ அதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.